கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சைக்கு வங்கதேசத்திற்கு உதவும் இந்திய மருத்துவர்கள் சுகாதாரத்துறை செயலாளர் முன்னிலையில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தானது. உலகில் உறுப்பு மாற்று சிகிச்சையில் இந்தியா அமெரிக்கா சீனாவுக்கு அடுத்தபடியாக மூன்றாவது இடத்தில் உள்ளது. குறிப்பாக கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சையில் இந்தியாவில் டெல்லி சென்னை பகுதிகள் முக்கிய மருத்துவ சுற்றுலா நகரங்களாக உருமாறி உள்ளது. கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை பொறுத்தவரைக்கும் இருபத்தி ஐந்து லட்சத்திற்கு மேல் செலவாகுவதால் இந்தியாவை சுற்றியுள்ள நாடுகளில் சேர்ந்த வசதி படைத்தவர்கள் இந்தியாவில் இதற்கான சிகிச்சை மேற்கொள்கிறார்கள். மேற்கத்திய நாடுகளில் இதுபோன்ற செய்திக்கான செலவை அரசாங்கங்கள் அளிக்கிறது. இலங்கை, மியான்மர், பாகிஸ்தான், வங்காளதேசம் நாடுகளை சேர்ந்த வசதி படைத்த நோயாளிகள் இந்த சிகிச்சையை இந்தியாவில் மேற்கொள்கின்றனர். வசதி இல்லாதவர்கள் இந்த சிகிச்சை மேற்கொள்ள முடியாமல் தவித்து வருகின்றனர். வங்காளதேசத்தில் கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை தேவைப்படுபவர்களுக்கு வசதி இல்லாதவர்களுக்கு உதவுவதற்காக வங்கதேச பிரதமர் சேக்ஹ சீனா தலைமையிலான அறக்கட்டளை மருத்துவமனைக்கும் சென்னை குரோம்பேட்டை ரேலா மருத்துவமனைக்கும் கல்லீரல் மாற்று சிகிச்சை திட்டத்திற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தானது. இந்நிகழ்ச்சியில் தமிழக சுகாதாரத்துறை செயலாளர் ககன் தீப் சிங் பேடி, இந்தியாவிற்கான வங்காளதேச உயர் ஆணையர் முஸ்தாபிசுர் ரஹமான், ரேலா மருத்துவமனை தலைவர் டாக்டர் முகமது ரேலா, செயல் அதிகாரி டாக்டர் இளங்குமரன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இந்த திட்டத்தின்படி வங்கதேச மருத்துவர்கள், செவிலியர்கள் இந்தியா வந்து ரேலா மருத்துவமனையில் கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை குறித்த பயிற்சி பெறுவார்கள். இரண்டாம் கட்டமாக இந்திய மருத்துவர்கள் பங்களாதேஷ் சென்று அங்கு கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை மேற்கொள்வார்கள். மூன்றாம் கட்டமாக வங்காளதேச மருத்துவர்கள் கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை தனியாக மேற்கொள்வார்கள் என ரேலா மருத்துவமனை தலைவர் டாக்டர் முகமது ரேலா தெரிவித்தார். வசதி படைத்தவர்கள் வங்காளதேசத்திலிருந்து கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சைக்காக டெல்லி, சென்னை போன்ற நகரங்களுக்கு வந்து சிகிச்சை மேற்கொள்கிறார்கள். வசதி இல்லாதவர்கள் இங்கு வர முடியாது என்ற காரணத்தினால் வங்கதேச பிரதமரின் தொண்டு அறக்கட்டளையின் சார்பில் அவர்களுக்கு சிகிச்சை அளிக்க இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடப்பட்டுள்ளதாக தெரிவித்தார்.
ஓகே, அவங்க ஷேக் முஜிபுர் ரஹ்மான் பிரைம் மினிஸ்டருடைய ட்ரஸ்ட் ஹாஸ்பிட்டல் ஒன்றும் லிவர் டிரான்ஸ்பிளான்ட் பண்றதுக்காக இந்த எம்ஓயு சைன் பண்றோம். இது பிரைம் மினிஸ்டர் ஆஃப் பங்களாதேஷே பர்சனலா இது இம்பார்ட்டன்ட் நம்ம கண்ட்ரிக்குன்னு நம்மள்ட்ட இங்க வந்து அவங்க ஹாஸ்பிட்டல் ட்ரஸ்ட் ஹாஸ்பிட்டல் மூலமா, அது நான் ப்ராஃபிட் ஆர்கனைசேஷன், எங்களுக்கு டிரான்ஸ்பிளான்ட் லிவர் டிரான்ஸ்பிளான்ட்டை செட்டப் பண்ணி கொடுங்கன்னு அவங்க கேட்டாங்க. அதுக்காக இது பண்றோம். இது வந்து இந்தியா வந்து ஒரு பிக் பிரதர் மாதிரி இந்த சுத்தி இருக்கிற கண்ட்ரிக்கு. பங்களாதேஷும் எடுத்துங்க, ஸ்ரீலங்கா எடுத்துக்கங்க, மியான்மார் எடுத்துங்க, இவங்கெல்லாம் நம்மளை நம்பி தான் இருக்காங்க. இப்போ ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி, பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இந்தியாவில் லிவர் டிரான்ஸ்பிளான்ட் டெவலப் ஆகல. அப்போ வந்து எல்லாரும் இந்தியாவில் எப்போ டெவலப் ஆகும் ஆகும்னு கேட்டுட்டு இருந்தாங்க. இப்போ இந்தியா வந்து நம்பர் த்ரீ இந்த வேர்ல்டு ஆயிடுச்சு லிவர் டிரான்ஸ்பிளான்ட். சைனாக்கும் அமெரிக்காவுக்கும் அடுத்த கண்ட்ரி இந்தியா தான். இப்போ நம்மளுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி நம்ம சுத்தி இருக்கிற கண்ட்ரிக்கு லிவர் டிரான்ஸ்பிளான்டேஷன் சொல்லி தர்றது, ட்ரைனிங் பண்றது, டாக்டர்ஸ் ட்ரைனிங், நர்சஸ் ட்ரைனிங், இதெல்லாம் நம்ம பண்றது ரொம்ப முக்கியம். அதை கருதி தான் பங்களாதேஷ் கவர்மெண்ட் இப்போ நம்மள்கிட்ட வந்து கேட்டிருக்காங்க. இதை நாமும் சரின்னு சொல்லி எம்ஓயு இதை ஆரம்பிச்சிட்டோம். ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே ட்ரைனிங் எல்லாம் ஆரம்பிச்சிட்டோம். இன்னும் கொஞ்ச நாள்ல இந்த லிவர் டிரான்ஸ்பிளான்ட் பண்றதுக்கு ஏற்பாடு பண்ண போறோம். பங்களாதேஷும் பெரிய country, three fifty million population or two fifty million population. What's the population? One seventy million population. One seventy million பாப்புலேஷன்னா கிட்டத்தட்ட பதினஞ்சு இருபது பண்ணணும் ஒன் மில்லியனுக்கு. கிட்டத்தட்ட you need மூவாயிரம் transplant, three thousand transplant Bangladesh will need to be done. So I hope that இந்த எம்ஓயு மூலமா, இந்த ட்ரைனிங் ஸ்கீம் மூலமா பங்களாதேஷும் லிவர் டிரான்ஸ்பிளான்ட் அங்கே அவங்க இருக்கிற பாப்புலேஷனுக்கு பண்ண முடியுங்கிற விருப்பத்தில் இதை ஆரம்பிச்சிருக்கோம். And I'm praying that God will help us to make it success.
Sir, இப்போ இங்கேருந்து டாக்டர்ஸ் போயிட்டு அங்கே டாக்டர்ஸ் கிட்ட.
அங்கே ஃபர்ஸ்ட் ஃபேஸ்ல அங்கேருந்து டாக்டர்ஸு, அங்கேருந்து நர்சஸ் எல்லாம் இங்க வந்து ட்ரெயின் ஆவாங்க. செகண்ட் ஃபேஸ்ல இங்க இருக்கிற டாக்டர் அங்க போய் ஆப்ரேஷன் பண்ணி ஹெல்ப் பண்ணுவாங்க. தேர்ட் ஃபேஸ் அவங்க இண்டிபெண்டா பண்ணுவாங்க. இதுதான் இப்போ இருக்கிற பிளான்.
Sir, will this uh, tie-up will uh, expand to other specialties?
Other ஸ்பெஷாலிட்டிஸ்ல எல்லாரும் ஓரளவுக்கு பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ கார்டியக் சர்ஜரி எல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா பங்களாதேஷ்லயும் நல்லா டெவலப் ஆயிருக்கு, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. லிவர் டிரான்ஸ்பிளான்ட்டுக்கு தான் இந்தியாவுக்கு வராங்க, டெல்லிக்கு வர்றாங்க, தமிழ்நாட்டுக்கு நம்ம நிறைய பேஷண்ட்ஸ் பங்களாதேஷ்ல இருந்து இங்க வந்து ஆப்ரேஷன் பண்ணிட்டு போறாங்க. பட் இங்க வந்து ஆப்ரேஷன் பண்ணிட்டு போகணும்னா பணக்காரங்க மட்டும்தான் பண்ண முடியும். இப்போ கவர்மெண்ட் சப்போர்ட் வந்து இங்க வந்து பண்ணிட்டு போறதுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. இப்போ மிடில் ஈஸ்ட்ல இருந்து இங்க வர்றாங்க, கவர்மெண்ட் சப்போர்ட் பண்றாங்க. ஆனா பங்களாதேஷ், ஸ்ரீலங்கா எல்லாம் பேஷண்ட் பே பண்ணி தான் இங்க பண்ணிக்கணும். அங்கேயே பண்ணிக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு காஸ்ட் ரொம்ப கம்மியா இருக்கும்.
Thank you sir.
Thank you.